Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃபன் ஐட்டம் தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து நீங்கள் டிஃபனாகவும் பண்ணலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், நைட் டின்னருக்கு ஒரு இடத்துக்கும் காமனானது தான். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு கூட. ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்லியிருக்கிற மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை ரவை இருக்கு இல்லையாங்க, அதில் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி காலைல ஸ்கூல் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தேன். அது சின்னதாக எப்பொழுதுமே உங்கள்கிட்ட காய்கறி கடைன்னு சொல்லுவேன், எதுன்னு சொல்லி காட்டினது இல்லை இல்லையா. சரி சின்ன வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்தேன். ஒரு குட்டி கத்திரிக்காய் காமிச்சேன் பார்த்தீங்களாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குங்க. அது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸில், பாருங்கள், சிரிப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஃப்ரூட்ஸ்லாம் எக்கச்சக்க விலை. இவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இன்றைக்கி தான் காலையில் தான் இந்த வந்திருக்கு. சரி சின்னதாக அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை உப்புமா சொன்னேன் இல்லையா, அதுதான் கோதுமை ரவையில். அதுக்கு வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சி வந்து நம்ம எது எதில் சேர்க்க முடியுமோ சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. டைஜஷனுக்கு எல்லாத்துக்கும். டீ படும்போது எடுத்துக்கிறோம். அது மாதிரி சின்ன சின்ன அப்பப்போ நம்ம ஏதாவது டெய்லி ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. சரி நம்ம உப்புமாலேயும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா. நிறைய இல்லாமல் கொஞ்சமாக நல்லா பொடியாக நறுக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் கோதுமை ரவை வந்து லேசாக வறுத்து எடுத்துட்டேன். ஆல்ரெடி அது ரோஸ்டட் தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் லைட்டாக அது பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தட்டில். இப்போ இது ஒரு 1.5 கப்புனாக்கா நீங்கள் 3 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இதுக்கு. அப்புறம் நல்லெண்ணெயில் தாங்க தாளிச்சிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ புகை. ஒரு மாதிரி நல்லெண்ணெய் கடாய் சூடாகும்போதே பார்த்திங்கன்னா புகைச்சலாக இருக்கும் அப்படியே. கடலெண்ணெய் உங்களுக்கு இவ்வளோ இது வராது. அப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடியாக இஞ்சி, அதையும் சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா உளுத்தம் பருப்புலாம் நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் செவக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த உப்புமா பார்த்திங்கன்னா. புதுசாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் எப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அந்த கோதுமையோட பேக்கெட்டும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. சம்பா கோதுமை, வெறும் கோதுமை ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சம்பா கோதுமை பார்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கேட்டு பார்த்திங்கன்னா அது எல்லா கடையிலுமே கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்டில், நார்மலாக சின்ன கிராசரியில் எல்லாத்துலேயுமே இருக்குது. பார்த்து வாங்கி செஞ்சு பாருங்கள். நார்மல் கோதுமை உப்புமாவோட இது கொஞ்சம் டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா வதங்கட்டும், 2 நிமிஷம் டைம் கொடுத்து வதக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு தக்காளிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி அந்த மசாலா டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புனா அதுக்கு 1.5 கப்பு தண்ணி அளவு வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி பத்தலை நான் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை, அதை சேர்த்துக்கோங்க.
நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில். ஆல்ரெடி நம்ம தக்காளி வதக்கும் போதே போட்டாச்சு, எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் அதனால் வறுத்து வச்சுருக்க கோதுமையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு என்ன பண்ணுங்கள், ரொம்ப நேரம் வந்து அடுப்பை வந்து அந்த கோதுமை கிண்டிகிட்டே இருக்காங்க. லேசாக அப்படியே இந்த மாதிரி இப்படி கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அடுப்பை ஃபுல்லாக வைக்காமல் நல்லா பொறுமையாக கொதிக்கட்டும். ரொம்ப சின்னது பண்ணிட்டோம்னாலும் கொதிக்காதுங்க, அப்படியே குழஞ்ச மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, உதிரு உதிராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கரெக்டாக ஒன்றரை தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் குழையாமல் நல்லா உதிரு உதிராக சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தட்டை நல்லா டைட்டாக மூடிட்டு அடுப்பை ஃபுல்லாக சின்னது பண்ணிவிடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேருந்து சின்னது ஃபுல்லாக நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா அது தம் பண்ணுவோம்ல, பிரியாணி தம் கட்டுறோம்ல, அந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா. நல்லா உதிரு உதிராக சாஃப்டாக நல்லா கோதுமை வெந்து போயிட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பார்த்திங்களா, கொலையில் பார்த்திங்களா உதிரு உதிராக இருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், குழையாதுங்க, ஆனால் சாஃப்டாக இருக்கும், நல்லா உதிரியாக இருக்கும். நீங்கள் நான் சொல்லியிருக்க மாதிரி 1க்கு 1.5 தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, அப்புறம் சாம்பார் எல்லாமே வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றும் அரைக்கலை. எனக்கு மத்தியானம் வந்து காரக்குழம்பு பண்ணியிருந்தேன். முருங்கைக்காவும் சுண்டைக்காவும் போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சுருந்தேன். அதுவே தொட்டுக்கிறதுக்கு அப்படியே வச்சுக்கிட்டேன். கரெக்டாக இருந்தது. சில இப்போ சின்ன பசங்களை வந்து சுகர் கூட வச்சு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ரவா உப்புமாவோட டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியுது உங்களுக்கு, குழையாமல் நல்லா உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நான் செய்கிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு குழம்பு ஆல்ரெடி இருந்ததுனால நான் வேறு எதுவுமே அரைக்கலைங்க. நீங்கள் தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ அது கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இருக்குது பாருங்கள் குழம்பு. இது மத்தியானம் வச்சது தான். நான் புளி குழம்பு சுண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு தான் பண்ணியிருந்தேன். அது கூடவே சாப்பிட்டுட்டேங்க. சட்னி அரைக்க சோம்பேறியாக இருந்தது. சரி குழம்பு இருக்கும்போது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோடய சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. அருமையான டின்னர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் கோதுமை வந்து நம்ம நார்மல் கோதுமைக்கும் சம்பா கோதுமைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். சம்பா ரவை கோதுமைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.